நடிகர் கமல்ஹாசனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. உலகளவில் பிரபலமான தமிழ் திரையுலக நட்சத்திரங்களில் ஒருவர் தான் கமல்ஹாசன் அவர். இவர் நடிப்பில் வெளிவந்த அனைத்து திரைப்படங்களுமே, அதாவது விக்ரம் திரைப்படம் முதற்கொண்டு அனைத்துமே மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனையை படைத்திருக்கிறது அப்படின்னு சொல்ல. அதைத் தொடர்ந்து அடுத்ததாக எச் வினோத் இயக்கத்தில் கமல் நடித்துக் கொண்டிருக்கிறாராம். இதன் பின்பு மணிரத்னம் இயக்கத்தில் நாயகன் படத்திற்கு பின்பு கமல்ஹாசனும் நடிக்கிறாராம். நடிகர் கமல்ஹாசன் கடந்த 1978ஆம் ஆண்டு பிரபல பரதநாட்டிய கலைஞரான வாணி கணபதியை திருமணம் செய்து கொண்டார். 10 ஆண்டுகள் தொடர்ந்த அந்த திருமண வாழ்க்கை 1988ஆம் ஆண்டு விவாகரத்தில் முடிந்திருக்கிறது. இந்நிலையில் வாணி கணபதியின் சமீபத்திய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் கமல்ஹாசனுடைய முதல் மனைவி இவங்க தானா, ஆளே அடையாளம் தெரியாமல் இப்ப இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.